எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மேஷராசி அன்பர்களே, உங்களை 2025 ஜூலை மாத பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த ஜூலை மாதம் என்பது சூரியனானவர் ஆனி சூரியனாக முதல் ஒரு 16 நாட்கள், அதன் பின்பு 17 ஜூலை துவங்கி ஆடி சூரியனாக. ஆடி சூரியன் என்பது அதிலே ஒரு அற்புதம். ஆகையினாலே இந்த இரண்டு நிலைகளிலிருந்து சூரியன் பலன் தருவார். அதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலையிலே சனி பகவான் ஜூலை 13 வக்ரம் பெறுவதும், மேலும் ஒரு கிரகம் வக்ரம், அது உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்திற்கான அதிபதி 4ஆம் நிலையிலே புதன் ஜூலை 18 முதல் வக்ரம் பெற்று அந்த நாளில் சூரியன் அங்கு இருக்கும். ஆகையினால சூரியனோடு புத ஆதித்யம், இப்படி பலன்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். சரி, அனுகூல பலன்கள் இருக்குமா, நிதி ஆதாயம் இருக்குமா என்றால், முதலிலே நிதி ஆதாயம் என்றால் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அற்புதம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த 2ஆம் இடத்து சுக்கிரனின் காரணமாக கையிலே தனம் பணம் பெருகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய பேச்சிலும் கூட சற்று கோபம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அந்த செவ்வாய்க்கான பண்பு, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், அந்த செவ்வாய்க்கான பண்பு என்பது ஒரு முன்கோபம் இவையெல்லாம் இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்திலும் வீடு சார்ந்த விஷயத்திலும் மிக நுட்பமாக எப்படியாவது ஒரு பேச்சில இனிமையை காட்டி பணம் கையிருப்பை கூட்டிக் கொள்ளக்கூடிய அமைப்பை நிச்சயம் தருகிறது. இது ஒரு நல்ல அமைவு தான், நல்ல இணைவு தான். சூரியனானவர் 3ஆம் இடத்துல ஜூலை 16 வரை இருப்பார். இந்த இடத்தில் ஏற்கனவே உங்களுக்கு குரு பகவானும் இருக்கிறார். அந்த குரு பகவான் உங்களுடைய முயற்சிகளிலே சிறு சிறு தடை தாமதத்தை தந்தாலும் கூட உங்களுடைய பேச்சு அந்த சோசியல் மீடியா சார்ந்த விஷயங்களில ஒரு நுட்பத்தை தருவார். அதனால் ஏதேனும் ஒரு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு என்பது நிச்சயமாக அமையும். ஆகையினால் இந்த மாதம் முழுக்க செவ்வாய் மற்றும் குரு ராசிநாதன் மற்றும் யோகத்தை தரக்கூடிய ஏதோ ஒரு நிலையில் அற்புதம் வரக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துல இருப்பதும் சந்தோஷத்தை தரும், வெற்றியை தரும். வாழ்க்கையிலே பல நிலைகளில வளர்ச்சிக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் போது வெற்றியை தந்துவிடக்கூடியதாய் அமையும். 5ஆம் இடத்து அதிபதி சூரியன் 3ஆம் இடத்தில் இருப்பது என்பது சற்று மிக அனுகூல பலன்களை தரும். மாணவர்களுக்கு கல்வி ரீதியாக மிகப்பெரிய ஒரு உயரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி, திருமணம், காதல், காதல் திருமணத்திலே முடியுமா என்றால் நிச்சயம் ஒரு ஆதாயம் அனுகூலம் உண்டு.
ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன், இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருப்பது நிச்சயமாக இனிமையை தரும். இருந்தாலும் கூட ஒரு விஷயத்தில் கவனம் என்ன, இந்த ஐந்தாம் நிலையில செவ்வாய் கேது இணைவு என்பது இருக்கிறது. ஆகையினால் ஏதோ ஒன்று பற்றற்ற நிலையில பட்டு பேசுவது படாமல் பேசுவது போன்ற ஒரு உணர்வை வெளிப்படுத்தினீர்கள் என்றால் ஆண் ஆதிக்க போக்கு அல்லது பெண்கள் உங்களுடைய நீங்கள் தான் சுப்பீரியர் என்ற அந்த போக்கு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தான் என்ற தானாதிக்க போக்கு தன்னாதிக்க போக்கு இவையெல்லாம் இருந்தால் காதலில் இடர்பாடு இருக்கும். யாரிடம் அன்பு பிரியத்தோடு இருக்கிறீர்களோ அங்கு உண்மையான உள்ளன்போடு இருப்பது வெற்றி. இருந்தாலும் கூட சூரியன் மூன்றாம் இடத்தில் இருப்பது பல வகைகளிலே சிறப்பு. அதுவும் குருவோடு இருப்பது என்பது, அதாவது ஆன்மகாரகனும் ஆத்மாவிற்கு வழிநடத்தக்கூடிய அந்த அற்புதங்களை தரக்கூடிய குருவும் இணைந்திருப்பது என்பது மிகப்பெரிய அற்புதத்தை தரும், தன்னம்பிக்கையை தரும். இதனால் வெற்றி. தசா புக்திகள் மட்டும் சற்று கூடுதல் ஆதரவு என்றால் மிகப்பெரிய வெற்றி. உங்களுடைய வீட்டினுடைய ஆண் மூத்த உறுப்பினர்கள், அது தந்தையாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அவர்களை அன்போடு பார்த்து கொள்வது, உள்ளன்போடு உபசரிப்பது, அவர்களுக்கான உணவு பரிமாறுவது ஒரு பரிகாரமாக அமையும். ஆகையினாலே இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் 16 ஜூலை வரை இப்படி அற்புதங்களை தருவார். அதன் பின்பு மூன்றாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்திற்கு வருவது கூட உங்களுடைய வீடு, உங்களுடைய தாய் வழி, வாகனங்கள் வழிகளிலே ஒரு நல்ல ஒரு விஷயத்தை தரும். ஒரு புதிய வீடு வாங்க முயற்சி, வாகன முயற்சி, இவையெல்லாம் சற்று உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். இருந்தாலும் இந்த நான்காம் இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன், அந்த புதன் மாதத்தினுடைய பிற்பகுதியிலே ஒரு 15 நாட்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம், வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையினால் நீங்களே யோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக வரும் என்று இருக்கக்கூடாது. சற்று ஒரு ஆலோசனையின் பேரில் செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். பெரிய பிரச்சனைகள் குடும்பத்தில சொத்து ரீதியாக இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் சற்று குறைத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அவற்றிலே முயற்சி எடுக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக் கொள்வது சிறப்பு. ஏற்கனவே ஹார்ட் அல்லது லங்ஸ் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் ஒரு முறை மருத்துவரை பார்ப்பது சிறப்பை தரும். கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த சூரியனானவர் கடக சூரியனாக இருக்கும்போது எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு நீங்கள் இருந்தால் அது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை தரும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்து அதிபதி.
நன்மைகள் மிக அற்புதம் இருந்தாலும் கூட சனி பகவான் 12ஆம் இடத்துல ஏழரை சனியாக இருக்கிறார். ஏழரை சனியினுடைய பார்வை பிடி இந்த இரண்டாம் இடத்து சுக்கிரன் மீது. சுக்கிரனும் சனியும் யோககாரர்கள் என்றாலும் கூட ஜூலை 13க்கு பின்பாக எந்த ஒரு பலன் இருக்கிறதோ அதிலே ஒரு மாற்றம் தெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். உண்மைக்கு புறம்பான விஷயங்களிலே, அதாவது பொய் சொல்லுவது போன்ற விஷயம் ஏதேனும் இருந்தால் அதனால் சில சிக்கல் வரக்கூடிய அமைப்பு. காதல் விஷயத்திலோ, மாணவர்களாக இருந்தால் உங்களுடைய கல்வி விஷயத்திலோ, அல்லது பூர்வ புண்ணிய சொத்துக்களை எதிர்பார்த்திருக்கிறீர்கள் என்றால் அந்த விஷயங்களிலோ பொய் புரட்டு ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை, வஞ்சமனம், ஏதேனும் ஒருவர் அறிவுரை சொன்னார் என்றாலும் கூட அதில் சிக்கலில் சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. புதிய வாகனங்கள், புதிய நகை, தங்க நகைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நுண் கலைகளிலே ஆர்வம் அதிகரித்து உங்களுடைய அழகையும் உங்களுடைய பொலிவையும் கூற்றி நன்மதிப்பையும் கூட்டிக் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழிகளிலே ஆதாயம் இருக்கும். அரசு சார்ந்த விஷயங்களிலிருந்து அனுகூலம் என்பது சுக்கிரன் சார்ந்து இருக்கும். குரு பகவான் உங்கள் பாக்கியத்திற்கு அதிபதி. அதனால் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி, 12ஆம் இடத்திற்கும் அதிபதி தான். அவர் மூன்றிலே இருப்பது என்பது ஏதோ ஒரு வகையில சூரியனோடு இணைந்து மாதத்தினுடைய ஜூலை 16 வரை சூரியன் குரு இணைவு என்பது மூன்றிலே இருக்கும். இந்த குரு உங்களுடைய விஷயங்களிலே ஒரு சற்று மந்த நிலையை உந்த முயற்சியில ஏற்படுத்தும். அந்த மந்த நிலையை கடந்து செயல்படும் போது, வேலைகளை உரிய நேரத்திலே முடிக்கும் போது அதுவே ஒரு பரிகாரமாக இருக்கும். வேலையின் மீது கவனமாக இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த சமயம் என்பது வியாபாரத்திற்கு கை கொடுக்கும். சுக்கிரன் புதன் இருக்கக்கூடிய நிலைகளில வியாபாரிகளுக்கு ஜூலை நன்றாக அமையும். காதல் விஷயத்திலே சக்சஸ் என்பது இருக்கும். ஏதேனும் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய விஷயம் ஒருவரோடு ஒருவர், அது வாழ்க்கை துணை, பார்ட்னர் அவர்களோடு, மேலதிகாரிகளோடு, உடன் வேலை செய்பவர்களோடு இருந்தால் அது வெற்றியாக முடியும். வியாபாரத்தை விரிவாக்கக்கூடிய அமைப்பில் கூட முயற்சி செய்யலாம். பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்ற நிலை என்பது இருக்கும். உங்களுடைய சமுதாய அளவு, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் விரிவடையக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய அந்த இல்லற இணைவு என்பது இனிமையை தரும். தந்தை ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய பெரியோர் மூத்தோர்களோடு உறவு இனிமையாக இருக்கும்போது வெற்றி என்பது நிச்சயமாக அமையக்கூடிய அற்புதத்தை இந்த ஜூலை மாதம் என்பது உங்களுக்கு தருகிறது. புதன் உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்திற்கு அதிபதி, 4ஆம் இடத்துல இருக்கிறார். இதுவும் சிறப்புத்தான். எப்படிப்பட்ட இனிமையெல்லாம் தரும் என்றால், உங்களுடைய தந்தை தாய் அவர்களுடைய உடல் நலத்திலே ஒரு முன்னேற்றம், அவர்கள் உங்களோடு இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். தாய் தாய் வழி உறவுகளிலே இருந்த நிலைகளிலே ஒரு சிறு மாற்றம், ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். நல்ல நட்பு நிலை அக்கம் பக்கத்தில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதை மாற்றிக்கொள்வதற்கான நிலை சிறப்பு ஏற்படும். காத்திருக்கு பதறாதீர்கள், கதறாதீர்கள். இந்த வக்கர சனி என்று ஏன் தருகிறேன் என்றால், எந்த சோகம் இருந்தாலும் தீர்வதற்கு, எது சோகமான நிலையோ அதை மாற்றி அமைப்பதற்கு சனி பகவான் ஜூலை 13 முதல் வக்கரம் பெறும்போது உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியினுடைய சுய நட்சத்திரத்தில அவர் பயணிக்கும் போது அந்த நட்சத்திரம் சொல்வது என்னவென்றால், எது சரியில்லையோ அதை ஒரு சுய பரிசோதனை நீங்களாகவே செய்து எதை சீர் செய்தால் நம் வாழ்க்கை இனி வெற்றியாக இருக்கும், நிம்மதி பிறக்கும் என்று சீர் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை தரும். ஆகையினாலே சற்று கவலைப்படாமல் பதறாமல் ஒரு வேலை செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலிருந்து வெளியே இருக்க வேண்டும். அது நிச்சயம் வெற்றியை தரும். ஏனென்றால் கேது செவ்வாய் இணைவு, கேது என்றாலே கோர்ட், வழக்கு, வழக்கறிஞர், நீதிபதி போன்ற விஷயங்களில் சிறு தவறு என்றாலும் அதற்கு ஒரு தண்டனை தந்துவிடக்கூடிய அமைப்பாகையினாலே கவனம். உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, முருகன் வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு எல்லாம் ஏற்றத்தை தரும். மேஷராசி அன்பர்களே, பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷ ராசி மேஷ லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி மேஷம் என்றால் பொதுவில் பொருந்தி வரும்படி இந்த பதிவை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.